Taste Daily. Taste the Daily.
Chennai Kasimedu பகுதியில் கப்பல் மாலுமி ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி இறந்தவரின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவம் குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பிரபு வழங்கிட கேட்கலாம். பிரபு, வணக்கம். என்ன நடந்தது, விவரங்களை வழங்கலாம்.
பிரியங்கா வணக்கம். காசிமேடு பகுதியில் நேற்று நள்ளிரவு இளைஞர் கப்பல் படை மாலுமி கப்பல் மாலுமி ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இது தொடர்பாக அவருடைய உறவினர்கள் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். உண்மையான குற்றவாளிகளை போலீசார் கைது செய்தார்களா, முழுமையான விசாரணையின் அறிக்கை என்ன என்பது போன்ற தொடர்பான விஷயங்களை கேட்டு அவர்கள் இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். வடசென்னை காசிமேடு சிங்காரவேல் நகர் முதல் தெருப்பகுதியில் வசித்து வருபவர் குமரன். இவர் கடல் மாலுமியாக பணிபுரிந்து வருகிறார். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் தான் இவர் நாடு திரும்பியிருக்கிறார். அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள் இவருக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில் புத்தாண்டு கொண்டாட்டம் நேற்று அந்த பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. அப்போது அங்கிருந்த நேற்று காசிமேடு பகுதியை சேர்ந்த பட்டு என்கின்ற சரவணன், ஆகாஷ், அபினேஷ் என மொத்தம் நான்கு பேர் கத்தியால் இவரை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி இருக்கிறார்கள். இது தொடர்பாக அவர்களுடைய குடும்பத்தினர்கள் சொல்லும்போது சாலையில் அவர்கள் அட்டகாசம் செய்திருந்ததாகவும், அப்போது குமரன் அந்த வழியாக வரும்போது வழி விழுங்கள் என்று கூறியதால் அவரை இது போன்று கொலை செய்துவிட்டு ஓடிவிட்டார்கள் என்றும் கூறி சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். போலீசார் தரப்பில் நால்வரை கைது செய்திருப்பதாகவும், ஒரு சிறுவன் உட்பட நால்வரை கைது செய்திருப்பதாகவும், அதில் இருவர் வழுக்கி விழுந்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். தொடர்ந்து இந்த சாலை மறியலால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. பிரியங்கா.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.
Taste Daily. Taste the Daily.